ஆ சொல்லுப்பா.
காலையில் என்ன?
இன்னைக்கு காலையில் வந்துட்டு இடியாப்பம் செஞ்சு விற்கிறாங்க நம்ம ஊரில்.
ம்.
இங்கே 1 கிலோ போய் இடியாப்பம் வாங்கிட்டு வந்தேன். இடியாப்பத்தை வந்துட்டு இந்த பாருங்க, தேங்காய் துருவி.
நீயா வேணுந்த?
ஆ?
நீயா வேணுந்த?
கோபியப்பா அவர். அப்புறம் நான் போக முடியுமா வீட்டு வேலை இருக்கிறப்ப? இப்போ கேட்டேன், நானே போகிறேன்னு சொன்னாரா. அண்ணா 1 கிலோ வாங்கிட்டு வந்துடுறேன், நான் கடையில் வாங்கி சாப்பிட முடியல. இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கேன், சக்கரை இருக்கா? இப்போ இதை துருவி போட்டு இந்த பாருங்க, இதை போட்டு தேங்காவும் போட்டு அப்படியே சக்கரை போட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்றி சாப்பிட்டு இன்றைக்கி மார்னிங் முடிச்சிடணும். வீட்டு வேலை ஏகப்பட்டது கிடக்கு, இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. இடியாப்பம் சூப்பராக இருக்குமா இங்கே.
தேங்காய் பூவாக தூவிட்டு.
தேங்காய் அப்படி தூவி விட்டுட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை இந்தா பாருங்க, இப்படி போட்டு அப்படியே கலந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், பால் ஊற்றியும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், இடியாப்பம் தேங்காய் பூ சர்க்கரை. ஓகே.